Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி, நம்ம வீ கடை வெளியில் போயிருந்தேன் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கொஞ்சம் பொருள்கள்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி, அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு. தங்கம், உனக்கு சாப்பாடு வா, ஏன்னா இட்லி சாப்பிட்றியா காலையில்?
அம்மா போட்டு கொடுத்துருமா. ம்
பாப்பாவுக்குலாம் சாப்பாடு அடைச்சிடலாம், அவங்களுக்கு எங்கள் பையனுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு அடைக்கணும். அதனால் இன்றைக்கி வந்து காலையில் தக்காளி சாப்பாடு செஞ்சுட்டேன் நான். ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு தக்காளி சாப்பாடு. இங்கே டீ போட்டு குடிச்சாச்சு. நல்லா சுட சுட தக்காளி சாப்பாடு போட்டுற. ஹரீஷ் ஹரீஷ்க்கு பிரியாவுக்கு அவங்க அப்பாவுக்கு மூணு பேர்த்துக்கும். ஹரீஷ் அவங்க அப்பா கூட போயிடுவான். போயிட்டு ஒரு மதியத்து வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துடுவான் தம்பி வந்து. இல்லாட்டி சாயங்காலம் தான் வருவான். கம்ப்யூட்டர் கிளாஸ் வேறு பழகணும்னா சரி, எப்படி நூ ரெண்டு மாதம் இருக்குது காலேஜ் ஓப்பன் ஆக, அதனால் அண்ணன் வரைக்கும் சரி போகட்டும் அப்படி. பாப்பா போதுமா?
அம்மா போதும் போதும்.
ம், இதிலே தயிர் வெங்காயம் வச்சு விட்ருவேன் இந்த மாதிரி கிண்ணத்தில். காலையில் சாப்பிட்றதுக்கு பாப்பாவுக்கு இட்லி இட்லி தேங்காய் சட்னியும் போதுமா? ரெண்டு இட்லி
ம்
நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி அப்படி சாப்பிடு நல்லா சொத சொதன்னு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்தா சார், மாங்காய் கொண்டு போகிறேன் ஸ்நாக்கு.
ஆமாம்மா.
மாங்காய் அறுத்து வச்சாச்சு பாப்பா. நான் ஊர்
அதில் உப்பு மிளகா பொடி மட்டும் போட்டு கொடுத்துருமா.
உப்பு மிளகாத்தூள் மட்டுமா தானே போட்டு தருவான். கருவேப்பிலை கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்னா அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி உள்ளே வச்சாச்சு. கருவேப்பிலை அப்பப்போ வாங்கிட்டு வந்தால் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா அப்புறம் நமக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் அவங்களுக்குலாம் சாப்பாடு அடைக்கணும், எங்கள் வீட்டுக்காருக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு அடைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பொருள் வாங்கிட்டு வந்தோம்னா அதையும் பார்த்துடலாம். இப்போ உனக்கு தங்க உனக்கு ரெடி ஆயிடுச்சு. டக்குன்னு அவங்க அப்பா விட போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு இன்றைக்கி மாம்பா மாங்காய் ஸ்நாக்கு நல்லா குலுக்கிட்டு ஊறிடும். இங்கே வந்து சாப்பாடு பாப்பாவுக்கு ரெண்டு அடுக்குலையும் கொண்டு போவாங்க. இப்போ நம்ம ஒரே ஒரே டிஃபன் போதுமா அப்படின்றது பாப்பா. இப்போ அவங்களுக்கு அடைச்சாச்சு, தம்பிக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடைச்சாச்சு. இன்னும் சாப்பிட வேண்டியதை வாங்க நம்ம என்ன பொருள் எடுத்து வச்சு பார்த்துடலாம். இதில் மூடி வச்சுட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு கடுகு வந்து கால் கிலோ அளவுக்கு கடுகு எடுத்தாச்சு. நேற்று கொஞ்சம் வெளியில் போயிருந்தோமா, ஒரு முக்கியமான வேலையாக போயிருந்தோம். சரி, அவங்க அப்பா அங்கே போனதுமே அந்த எல்லாமே பார்க்க போயிருந்தாங்களா, சரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்க, உனக்கு எவ்வளோ வேணுமோ வீட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டாங்க. கொஞ்சம் ஐட்டங்கள் இருக்குது, ஆனாலும் சரி கொஞ்சமாக மட்டும் எடுத்துகிட்டு வந்துக்கலான்ட்டு எடுத்தாச்சாங்க. அங்கே சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே அழகாக இருந்துச்சு. பழங்கள், திராட்சை அந்த மாதிரிலாம் எல்லாமே நிறைய வச்சுருந்தாங்க. ஏலக்காய், முந்திரி, திராட்சை எல்லாமே. ஆனால் அதுலாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட் எடுத்தேன். இங்கே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் ப்ரூ காஃபி ஒரு சலை எடுத்தாச்சு. டப்பா தூக்கணும்னா அது வேஸ்ட் ஆயிரும் நமக்கு அப்படின்னு இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் பிரித்து கொட்டிட்டு அதை நான் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருவேன், நல்லாயிருக்கும். சீரகம் கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், மிளகு, இது கார்ன்ஃப்ளவர் மாவு. ஓயாமல் கடையிலே கார்ன்ஃப்ளவர் மாவு வாங்கிட்டு இப்போதான் ஒரு சரி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு வீட்டில் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது வந்து நம்ம பிரியாணிக்கு எல்லாத்துக்குமே அரைக்கணும், ஸ்பைசஸ்லாம் அரைக்கணும்னு எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன் பிரியாணிக்கு அரைக்கிறதுக்கு. இது பூவு, அந்த கல்பாசி, இது வந்து வெந்தயம், அப்பளம் ஒரு கட்டு எடுத்தாச்சு. இங்கே வந்து டீ தூள். இந்த டீ தூள் வாங்கினா இந்த கண்டெய்னர் ஃப்ரீன்னு சொன்னாங்க. அதனால் ஒரு டீ தூள் எடுத்தாச்சு. இதோடைய ப்ரைஸ் வந்து நூற்றி இருபது ரூபா. நல்லாயிருக்கு, டீ தூளுமே நல்லாயிருக்கும். மொதல் வந்து நான் பாக்கெட்டில் வாங்கினேன். இந்த மாதிரி இப்போ அவங்க இதே மாதிரி எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. நமக்கு ஒரு டப்பா வேறு ஃப்ரீயாக கிடைக்குதுல அப்படின்னு. ரெண்டு சோப்பு, துவைக்கிற சோப்பு. இப்போ எல்லாம் வாஷிங் மிஷினில் தான் போடுறது பெரும்பாலும். சரி பாப்பா சாயங்காலம் வந்து சோப்பு யூனிஃபார்ம்லாம் துவைச்சிக்கிடுவாங்க. ஒரு செட்டு மட்டும் வாஷிங் மிஷினில் போட முடியாதுன்னு. ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுனால இப்போ அடிக்கிறதால வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணிக்கிறது. வீட்டில் இருந்தோம்னா நான் கையில் எப்பயுமே சோ துவைச்சிக்கிடுவேன். ரெண்டு சோப்பு. இங்கே வந்து கிராம்பு, இது வந்து திராட்சை, உலர்ந்த திராட்சை. நாங்கள் போன எதுக்கு போனால் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாமே பார்க்க போயிருந்தப்ப சரி கொஞ்சம் கொஞ்சம் எல்லாமே எடுத்துக்கு திராட்சை எடுத்தேன். இங்கே வந்து கிராம்பு சொல்லியாச்சு. இங்கே வந்து அப்பளம், குட்டி அப்பளம் பொரிக்கிறதுக்கு பாப்பா உங்களுக்கு.
பூண்டு.
ம் பூண்டு அப்பளமா?
பூண்டு. ம்.
பூண்டு அப்பளம். சரி பாப்பாவுக்கு ஸ்நாக் கொடுத்து விட்டுக்கலாம். ஏதாவது சாப்பாடு செஞ்சோம்னா ஒரு ரசமே வச்சோம்னா டக்குன்னு பொரிச்சு சாப்பிட்டுக்குருவாங்கன்னு ஒன்று ஒரு பாக்கெட் எடுத்தோம். இங்கே வந்து பாசிப்பருப்பு, சிறுபருப்பு. நான் பெரும்பாலும் இந்த வெண்பொங்கல் இந்த மாதிரிலாம் வந்து செய்கிறது உங்களுக்கு வீடியோ போடுறதில்ல. ஆனால் எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் பாசிப்பருப்பு பாயாசம் இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அதனால கொஞ்சம் எடுத்தாச்சு. ஒரு கிலோ மட்டும் எடுத்துருக்கிறேன். எப்பயுமே எனக்கு சிறுபருப்பு தான் ரொம்ப பிடிக்கும். அதனால சிறுபருப்பு தான் முதல்ல சாம்பார் வைப்போம். இப்போ இங்கே திருப்பூர் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் துவரம்பருப்புலேயே சாம்பார் வைக்கிறது. நாங்கள் எங்கள் ஊரில் இருக்கும்போதெல்லாம் சிறுபருப்பு தான் வைப்போம். இங்கே வந்து நிலக்கடலை ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி க ஐட்டங்கள் தான் நாங்கள் பார்க்க போயிருந்தோம். நிலக்கடலை, பா பாஸ்தா, முந்திரி, திராட்சை எல்லாமே நாங்கள் பார்க்க போயிருந்தோம். அதனால சரி அதுலேயும் கொஞ்சம் எடுத்தாச்சு. நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குதாங்க. இது வந்து மிளகுத்தூள், மிளகுத்தூள் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ அளவு மிளகுத்தூள். சரி நமக்கு வேணும், அதனால மிளகுத்தூள் ஒன்று எடுத்தாச்சு. இங்கே வந்து பவுட்ரு, துவைக்கிற பவுட்ரு, அது ஒரு ஒரு கிலோ சர்ஃப் எக்ஸல் ஒரு கிலோ எடுத்துருக்கிறேன்.
சர்ஃப் எக்ஸல்.
கோல்கேட்டு அளவாக ஃப்ரெண்ட்ஸ் எடுத்தோம். ஏன்னா நான் ஏற்கனவே டிமார்ட் போன ஒரு மாதம் தான் ஆகுது. போனது எல்லாமே மாவு ஐட்டம்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் எடுக்கல. சும்மா வீட்டுக்குள்ளே தேவையான பொருள் மட்டும் ஒரு ரெண்டு ரூபாய்க்கு அளவு எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி கரெக்டாக அவர் சொன்னதை விட நான் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு மட்டும்தான் எடுத்து இரநூறுவாய் மிச்சம் பண்ணி கொடுத்துட்டேன். இங்கே கோல்கேட்டு, ஏலக்காய், ஏலக்காவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இங்கே வந்து ஜீரக சோம்பு, சோம்புமே நல்ல குவாலிட்டி, நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் எல்லாமே நம்ம பார்க்க போனது. சோம்பு. இது வந்து பானிபூரி. பாப்பாவும் தம்பியும் கடையிலே அவங்க அப்பாட்ட பானிபூரி வாங்கிட்டே வர மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பெரும்பாலும் வந்து எங்களுக்கு கடையிலலாம் எதுவுமே வாங்கிட்டு வர மாட்டார். வீட்டில் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் செஞ்சு கொடுத்துரு அப்படிம்பாங்க. சரி நம்ம வீட்டில் அதை தேய்ச்சி அதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன். அதை அவ்வளோ டேஸ்ட்டு அவங்களுக்கு பிடிக்கல. ஆனால் நான் அதே மாதிரி சரி பானிபூரி மட்டும் வாங்கிக்கலாம், பொரிக்கிறது மட்டும் நம்ம வீட்டிலேயே உருளைக்கிழங்கு அந்த மசாலா குழம்பு எல்லாமே நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு என்ன தங்க சொல்லுவாங்க, பானி தண்ணி.
பானி தண்ணி.
அது அம்மாவுக்கு நல்லா செய்ய தெரியும். அதுக்கு எல்லாமே சாட் மசாலா எல்லாம் வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ கண்டிப்பாக போடுவேன். அதனால் இது ஒன்று எடுத்தாச்சு. இது வந்து பட்டை, இது என்ன அன்னாச்சி பூ, அன்னாச்சி பூ பட்டை வாங்கிட்டு வந்தேன் தங்கம்.
ஆ. இந்தா இருக்கு பாருங்க.
ம் பட்டை பிரியாணி கொஞ்சம் எல்லாமே ஸ்பைசஸ்லாம் அரைச்சி வைக்கணும்னு தான் நம்ம பிரியாணி மசாலா வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே எடுத்து வந்தாச்சு. இவ்வளவுதான். நேற்று நாங்கள் வெளியில் போனதுனால எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். என்னத்துக்கு போனால் என்ன காரணம் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷார்ட்ஸ்லேயும் வரும், பெரிய வீடியோவில் வரும். உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக நமக்கு வேணும், உங்களுடைய சப்போர்ட்டும் வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாப்பா சாப்பிட்டா கிளம்பிட்டீங்களா?
ம்.
சரி கிளம்புங்க டக்குன்னு. அவங்க அப்பா எல்லாமே கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து நமக்கு வீடு துடைக்கணும், எல்லா வேலையும் இருக்குது பார்க்கணும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன சின்ன வீடியோ போட சொன்னீங்க, அதனால் இதை ஒரு சின்ன வீடியோவாக போட்டிருக்கிறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.